ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? நம்ம ராகினி வந்து ஏதாவது காவேரிக்கு பண்ணியே ஆகணுன்ட்டு போய் மோட்ரு போடுற இடத்துல வந்து தாத்தா நான் போடுறேம்மான்னு போட்டு தாத்தாக்கு ஷாக் அடித்து அப்பா ஒரு வீடே ஒரு ரணகலமாக ஆயிடுதுங்க. உடனே காவேரி வந்து அப்பா அந்த குடும்பம் எப்போவுமே ஜாயிண்ட் ஃபேமிலிக்கு தாங்க ஒரு அன்பு எப்போவுமே வந்து நிறையவே கிடைக்கும். அந்த இடத்துல வந்து தாத்தாவை எடுத்துன்னு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி விஜயெல்லாம் வந்து அப்போ வந்து டாக்டர் வந்து சொல்லுவாங்க, கரெக்டான டைமில் வந்து இந்த பொண்ணு இட்டுன்னு வந்து சேர்க்கலன்னா இந்த தாத்தாக்கு ஏதாவது ஆயிருக்கும்னும் போது அப்போ விஜய் வந்து thank you சொல்லுவார் காவேரிக்கு. ஏன் எனக்கு thanks சொல்கிறீங்க, ஏன் தாத்தாவை நான் காப்பாற்றினேன், அதுக்கு நீங்கள் ஏன் சொல்கிறீங்கன்னும் போது அப்போ தாத்தா வந்து சொல்லுவார், காவேரி நீ இல்லைன்னா நான் இன்றைக்கி உயிரோடவே இருக்க மாட்டேன். ஏன் தாத்தா அப்படியெல்லாம் சொல்கிறீங்க, நான் போட்டு இருக்கிற மோட்ரை வந்து நீங்கள் ஆன் பண்ண வச்சு தான் இப்போ உங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை, எனக்கு தான் ஆயிருக்கோன்னும் போது, வேணாம் காவேரி நீ வாழ வேண்டிய வயசு, நீ என் பேரனோட நல்லா இருக்கணும், எனக்கு அதுதாம்மா வேணும்னும் போது, சரி தாத்தா நம்ம வீட்டுக்கு போகலாம், டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னும் போது அந்த இடத்துல வீட்டுக்கு இட்டுன்னு வரும்போது அப்போ வந்து விஜய் வந்து ரொம்ப காவேரியை பார்த்து ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவார். அந்த இடத்துல தாத்தா வந்து சொல்லுவார், எனக்கு வந்து நான் பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன், விஜய் கரெக்டான ஜோடியை தான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். தாத்தா வந்து மனசுக்குள்ளேயே அப்படியே நினச்சின்னு இருப்பாருங்க. இங்கே விஜய்.